Once again welcome back to.
வாங்க வாங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்க வந்தா.
வாங்க வாங்க வாங்க, நீங்களா எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த ஒரு சின்ன வேலை இருக்கா, முடிச்சு மட்டும் வந்துடுறேன் வரேன்.
எதுக்கு இப்படி ஒரு சோகமான பீஜத்தோட இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன்னா நீங்க எல்லாருமே யோசிக்கிறீங்க. கடந்த ஒரு மாச காலமா நான் ஏன் உங்களை சந்திக்க வரல அப்படின்னா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். எப்படி நடந்துச்சுங்கிறத விட யாருனால நடந்துச்சுங்கிறத சொல்றேன். வாங்க போலாம். இந்த ஆக்சிடென்ட்டை நான் உங்கள்கிட்ட ஒரு சோகத்தோட சொல்றதா இல்ல சிரிச்சுக்கிட்டே சொல்றதா அப்படிங்கிறது தெரியல.
இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே தான் அப்புறம் சொன்னேன் நான்.
நான் கீழே விழுந்தா அவனுக்கு சிரிப்பா தான்டா இருக்கும்.
எனக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது நான் தான் சொல்லுவேன்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
நீ தான் சொல்லுவியா?
ஆமா
நான் எதுக்கு உட்காந்துருக்கேன்? நான் சொல்றேனே.
நான் சொல்றேன்டா, உனக்கு திரும்ப நான் சொல்றது நான் சொல்றேன் அப்படிங்கிறது
என்ன எனக்கு தெரியும், நான் சொல்றேனே.
டேய் என்ன ஏன்டா அதுக்கு அடிக்கிற?
உனக்கு தெரியுமா அந்த ஆக்சிடென்ட்?
ஏய், யாரா ஓட்டணும் சொல்லு சொல்லு, நீ அமைதியாரு.
சரி நான் சொல்றேன். அது நானும் நான் ரெண்டு பேரும் என்ன பண்ணா ஏரியாக்குள்ள வந்துக்கிட்டு இருந்தான். வந்துக்கிறப்ப ஒரு குட்டி போட ஒரு பசு மாதிரி நின்று குப்பையை தின்னுக்கிருச்சு. தின்னு நான் பக்கத்துல போய் ஆறு அடிக்க அது மாடு ஒதுங்குன்னு பார்த்தா பயந்துக்கிட்டு எங்களுக்கு முட்டை வந்துருச்சு. முட்டை வந்து நான் வண்டி விட்டு நான் தப்பிட்டேன். இவன் வண்டியில இருந்து அப்படியே கீழே விழுந்துட்டேன்.
என்ன மாடு சொன்ன?
பசு மாடு. அந்த மாட்டோட பேர் செண்பகம். ஆமாப்ல,
மாப்பிள்ள உனக்கு சிரிப்பா தெரியுதானா வலி எனக்கு தான்டா தெரியும். ஆக்சுவலா வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு குட்டி போட்ட பசுமாடு வந்து நின்றுட்டு இருந்துச்சு. நாங்க வண்டியில வந்தப்போ இவன் வந்து பாத்தீங்கன்னா ஆரன் அடிச்சு அந்த அந்த மாடு நகரும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பாத்தீங்கன்னா நகரவே இல்லை. அது மிரண்டு எங்களை முட்டை வந்துருச்சு. வண்டி ஓட்டிட்டு இருந்தவன் என்ன பண்ணணும், அங்கிட்ட ஒரு சின்ன கேப் இருந்துச்சு. அந்த கேப்புக்குள்ள போய் வெளியே வந்துருக்காங்க. ஆனா இந்த நாய் என்ன பண்ணிட்டான், ஃபர்ஸ்ட் இவனை முட்டிடான்னு சொல்லிட்டு இவன் வண்டி விட்டு குதிச்சுட்டான். நான் பின்னாடி உட்கார்ந்தாலும் எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன், டக்குனு ரைட் சைடு வந்து ஸ்லிப் ஆயிட்டேன். ஸ்லிப் ஆனதுல கை என்ன பண்ணிட்டேன்னா இப்படி ஊனிட்டேன். இந்த இடத்த ஊனாம இப்படி ஊனதுல இந்த இடத்துல அடிபட்டு இந்த இடம் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா சுளுக்கு மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னால இந்த கையை வந்து தூக்கவே முடியல. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு மாச காலமா வண்டியும் ஓட்டவே இல்லை, வீடியோஸ் எதுவுமே போஸ்ட் பண்ணவே இல்லை. அதுக்கு காரணம் இவன் தான். ஸோ வேற யாருமே கிடையாது. இவன் வண்டி விட்டு குதிக்கல அப்படின்னா கன்ஃபார்மா எனக்கு இந்த அடி வந்து பாத்தீங்கன்னா பட்டிருந்திருக்காது. இதை வந்து சொல்லுவானுங்க இல்ல மாப்பிள்ள உனக்காண்டி உயிரே தருவேன் அப்படின்னு பானுங்க.
நான் தான்
ஆனா அன்னையில இருந்து எனக்கு வந்து புரிஞ்சு, இவனுங்க சின்ன ஒரு பிரச்சனை நம்ம நடு தெருல விட்டுட்டு ஓடிடுவாங்கன்னா அன்னைக்கு முடிவு பண்ண இவனை நம்பவே கூடாது அப்படின்னு.
என் உயிர் எனக்கு முக்கியம்பா, உனக்கு கொடுத்துட்டு போவாங்க என் உயிரை, உயிரை உனக்கு கொடுப்பாங்க.
அப்ப ஏன் சொல்ற ஒவ்வொரு வாட்டியும் உயிர் முக்கியம் உயிர் முக்கியம்னு? பசுமாடா
பசுமாடு மாப்பிள்ள அப்படி தண்ணி அப்படி அடிச்சுட்டு அப்படி நின்று வச்சுக்க, அப்படியே அப்படியே அந்த முறை சவுண்ட் கேட்கும் பாரு, நல்லா இருக்கு அந்த பால் பூச்சி சவுண்ட் கேட்கிறப்ப. ஆமாப்ல, நீ பால் பூச்சி எடுத்து நின்றுருக்கியா?
தயவுசெய்து சும்மா இருடா.
நீ உறிஞ்சி குடிச்சிருக்கல.
உண்மையில சொல்றேன், இவன் எவ்வளவு பெரிய ஒரு தரித்திரியம் அப்படிங்கிறது இவன் கூட அன்னைக்கு விழுந்ததுல தான் எனக்கே தெரியும். ஏன்னா வரிசையா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு சம்பவம் எனக்கு நடந்துருச்சு. லாஸ்ட் வீக் என்னோட கார் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கும் காரணம் ஒரு மாடு தான். நைட்டு பதினோரு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் ஹைவேஸ் வந்து வந்துட்டு இருந்தோம்.
செண்பக மாடா?
வந்துட்டு இருந்தப்போ முன்னாடி போயிட்டு இருந்த லாரிக்கு முன்னாடி ஒரு மாடு குறுக்க வந்துருச்சு.
செண்பக மாடு தானா?
அந்த லாரிக்கார் வந்து பாத்தீங்கன்னா சடனா பிரேக் அடிச்சிட்டாரு. அதுக்கு பின்னாடி லாரியை விட்டு வெளியே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த ஜாமான்லாம் நீட்டி வச்சிருந்தாங்க. ஆஹ் அவர் பிரேக் அடிக்கவும் நம்ம பின்னாடி போயிட்டு இருந்தனால என்ன ஆச்சுன்னா கண்ட்ரோல் இல்லாம அதுல போய் இடிச்சு கார் கண்ணாடி எல்லாம் பிளாஸ்ட் ஆயிடுச்சு.
ஏய், சின்ன பிள்ளையோடா குர்ரா.
பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்களுக்குலாம் எதுவும் ஆகல. அது வரையும் வந்து பாத்தீங்கன்னா சேஃப் தான். சரி, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்மளோட கடை ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஜாமான்லாம் இறக்கி கடையை பக்காவா ஜூன் டென் அன்னைக்கு ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருந்தோம். பட் அதுல தாங்க ஒரு பெரிய சம்பவமே நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்ம கடைக்கு வந்து ஃபுல்லா ஃப்ரண்ட்ல கண்ணாடி போட்டிருந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
ஏய் மாப்பிள்ள, இங்க பாடுறா, சூப்பரா இருக்குடா.
அந்த கண்ணாடி வந்து பாத்தீங்கன்னா, ஏய்,
இங்க பாரு மாப்பிள்ள,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான்.
நீ வந்து சொல்ற செண்ப மாடு குடுக்க வந்துருச்சு, மாடு குடுக்க. ஆனா மாடு என்ன சொன்ன? நாயை நீ தான்டா கொடுக்குதுன்னு சொன்ன. அதுக்கு தெரியுமா குறுக்க வர்றது? அப்புறம் உனக்கு ஆறு அறிவுடா, அதுக்கு அஞ்சு அறிவு தான்டா. அது மேல தப்பு சொல்லக்கூடாதா
உன் கூட எல்லாம் சுத்துறவன் எனக்கு நாலு அறிவு தான்டா, ஆறு அறிவு கூட இல்ல. தயவு செய்து பேச விடுறா, நான் பேசி முடிச்சுக்கிறேன்டா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நடந்த சம்பவத்துல எனக்கு ஒரு ரொம்ப ஒரு சோகமான சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கடையோட கண்ணாடி உடைஞ்சதுதான். அது எப்படி உடைஞ்சிச்சு அப்படிங்கிறது தெரியல. நம்ம நேர்ல பார்க்காம யார் மேலயுமே வந்து பாத்தீங்கன்னா பிளேம் போடக்கூடாது. மேபி அது ஒரு ப்ரெஷர்ல கூட உடஞ்சிருந்திருக்கலாம். பட் ஓகே, இப்போ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துச்சுன்னா எப்படி தெரியுமா, ஆட போடா எவ்வளவோ பார்த்துட்டோம் இதுதானே அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு ரெண்டு மாசம் வந்து என் லைஃப்ல வந்து எனக்கு ஒரு லெசன் வந்து கத்து கொடுத்துட்டு போயிடுச்சு. உங்களுக்கு எல்லாம் என்னடா ஜாலியா இருக்கும், உங்களுக்கு என்ன கஷ்டமா நஷ்டமா?
மாப்பிள்ள?
எனக்கு தானே கண்ணாடி எல்லாம் உடைஞ்சிச்சு, சந்தோஷமா தான் இருப்பீங்க.
அப்படிலாம் சொல். டேய், நேத்து நான் எப்படி அழுதுன்னு தெரியுமா மாப்பிள்ள?
அட்ரா அவன அட்ரா.
அவனை அட்றா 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 மாப்பிள்ள, நேத்து நான் எப்படி அழுதுன்னு தெரியுமா?
அமைதியாரு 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 அமைதியாரு.
உனக்கு தெரியாது, பயங்கரமா இருக்கு.
எப்படி எழுது
கண்ணாடி வந்துச்சுடா.
எப்படி எழுத?
ஆஹ் என்ன கடைக்கிட்டதான் அப்படின்ட்டு அப்படிதான் அழுதுட்டேன் நான். அப்பதான் அப்பதான் தண்ணி தண்ணியா தொடச்சு விட்டேன். நான் அழுத நீ பாக்க, நான் அழுத பார்த்து நீயே அழுதுருப்ப, பயங்கரமா அழுதுருப்ப.
நான் அழுதுட்டேனே.
இங்க வா உட்கார சொல்றேன். அதாவது பின்னாடி பாக்ஸ் போட்டு பாத்திருப்பீங்க, இந்த மாதிரி தாடியில பாக்ஸ் போட்டு பாத்திருப்பீங்க. யாராவது யாராவது தாடியில பாக்ஸ் போட்டு பாத்திருப்பீங்களா? இங்க பாருங்க, யார்ட்டடா வெட்டின,
அப்பல செதுக்கணும்டா, சிற்பி மேல எப்படி செதுக்கணும்.
யார்ட்டடா முடி வெட்டின?
முடிவிட்ட.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி உடஞ்சது, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நிறைய போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா எங்களால வீடியோஸ் வந்து ரெகுலரா போட முடியல. அந்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, புதுசா ஒரு சேனல் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கோம். உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க கன்ஃபார்மா வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த சேனல் எதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, எங்களோட டே டு டே லைஃப்ல நாங்க என்னென்ன பண்ண போறோம், அந்த எங்கெங்கெல்லாம் சாப்பிட போறோம், எப்படிலாம் சுத்துறோம், என்னென்ன ஃபன்லாம் நடக்குது அப்படிங்கறத உங்களுக்கு நாங்க அந்த சேனல் வந்து காட்ட போறோம். மறக்காம இந்த வீடியோ பாக்குறவங்க உங்களோட சப்போர்ட்டை போயிட்டு எங்களுக்கு கன்ஃபார்மா அந்த சேனல்ல கொடுங்க. அந்த சேனலோட நேம் வந்து பாத்தீங்கன்னா ஏகே விளாக்ஸ்ன்னு இருக்கும். அந்த then அந்த சேனலோட ஐடி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட்ல வந்து போறேன். மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த தென் வந்து பாத்தீங்கன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. அந்த தென் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பெரிய அப்டேட் என்னன்னா, நம்மளோட அக்சசரி ஷாப் வந்து எப்போ ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம்ல டிஎம் பண்ணிட்டே இருக்கீங்க. அதுக்கான ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபிக்ஸும் பண்ணியாச்சு. கம்மிங் ஜூன் டென் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அக்சசரி ஷாப் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்றோம். கன்ஃபார்மா உங்களோட சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு ஏகே பைக்கர்ஸ் பிளானட் அப்படிங்கிற அந்த பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் வரும். அது மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். கன்ஃபார்மா உங்களோட சப்போர்ட் வந்து நீங்க தருவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். உங்களோட சப்போர்ட் நான் எதிர்பார்த்து தான் இந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பண்றேன். அதே மாதிரி ஒரு மூணு வருஷ கனவு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இப்போ வந்து நிறைவேற போகுது. அது நீங்க இல்லாம என்னால வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற்றி இருக்க முடியாது. இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ண நீங்க இன்னும் என்னோட ஃபியூச்சர் லைஃப் வந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு நான் நம்புறேன். மறக்காம நம்மளோட நியூ சேனலே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சேனலை யாராவது புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட சேர்த்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தயவு செய்து ஆல்ல போட்டுக்கோங்க. அப்புறமா கண்டிப்பா போஸ்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரும். Tata, bye bye.